வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ் க்ரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 600 ml ice cream செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். 250 மில்லி டபுள் க்ரீம், அதாவது ஹெவி க்ரீம், 250 மில்லி பால், 3 முட்டை மஞ்சக்கரு மாத்திரம், வெள்ளைக்கரு தனியாக எடுத்துட்டு மஞ்சக்கரு மட்டும் 3, 120 கிராம் சுகர் அதாவது சீனி, அது போக 50 கிராம் பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸ் இல்லைன்னா பட்டர்ஸ்காட்ச் பீசஸ்னு கிடைக்கும் கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். அது முதல்ல ஒரு பேனில் 250 மில்லி பாலை சேர்த்து சூடாக்குங்க. அது வந்து ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற விடுங்க. அது நல்லா ஆறிட்டு இருக்கும்போது நான் வந்து முட்டையோட 3 மஞ்சக்கரு சொன்னேன் இல்லையா, அதை வந்து அந்த 120 கிராம் சுகர் அதாவது சீனியோட சேர்த்துக்க போகிறேன். கலந்து நல்லா அடிக்க போகிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸ்டாண்ட் மிக்சரோ ஹேண்ட் மிக்சரோ இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு விஸ்க் வச்சு கை வச்சு நல்லா அடிங்க. ஒரு கை வச்சு அடிக்கிறது இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது நல்லா அடிக்கணும். இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக சாஃப்டாக வரணும். வர்ற வரைக்கும் நல்லா அடிங்க. அடிச்சுட்டு ஆறுன பால் இருக்கு இல்லையா, அது கூட நான் இதை கலந்துக்க போகிறேன். கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை நான் வந்து திருப்பியும் ஸ்டவ்ல வைக்க போகிறேன். ஸ்டவ்ல வச்சு சூடாக்க போகிறேன். இதை வந்து நம்ம நல்லா திரும்பி ஒரு கொதி வர்ற வரைக்கும் சூடாக்கணும். அது சூடாகிற வரைக்கும் கை எடுக்காம கிண்டிட்டே இருங்க. ஏன்னா முட்டை வந்து சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் கிண்டாம விட்டீங்கன்னா அடியில் அப்படியே முட்டை வந்து ஒரு லேயராக குக் ஆயிரும். அதனால கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போதான் எல்லாம் ஒன்று போல ஒரே மாதிரி கலந்து வேகும். ஒரு கொதி இந்த மாதிரி வந்த உடனே திருப்பி ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு நான் இன்னொரு பேனில் இந்த பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸ் சொன்னேன் இல்லையா, அந்த பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸ் எல்லாம் பட்டர்ஸ்காட்ச் பீசஸை இன்னொரு பேனில் போட்டு சூடாக்குங்க. அது சூடாக்குன உடனே அது நல்லா இலகி வரும். இப்படி இலகி நல்லா கரைஞ்சி அந்த பீசஸ் எல்லாம் கரைஞ்சி நல்லா ஒரே மாதிரி உருகி வரும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் அதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் சூடு பண்ணுங்க. இப்படி நல்லா உருகுனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா, இதை வந்து நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற அந்த பால் மிக்சரில் கலந்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருகி நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மிக்சரில் கலந்துக்க போகிறேன். கலந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது திருப்பியும் எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகி கரையணும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸை மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பவுடர் ஆக்கிட்டு டைரெக்டாக இந்த பாலில் கூட சேர்த்துடலாம். தனியாக உருக்கணும்னு வேண்டாம். பவுடர் ஆக்கி இதில் டைரெக்டாக சேர்த்துடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் இருக்கா வந்து கூட அதை சூடு பண்ணுங்க. நல்லா சூடானாதான் கரையுதுன்னா சூடாகி ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. கொதிச்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அது சூடாக இருக்கும்போதே அந்த 250 கிராம் ஹெவி க்ரீம் இல்லைன்னா டபுள் க்ரீமையும் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. விட்டுட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் இல்லைன்னா பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. அந்த முட்டை இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லை போக்குறதுக்காண்டி அந்த அரை டீஸ்பூன் ஐஸ்கிரீம் ஃப்ளேவரோ பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரோ ரெண்டும் இல்லைன்னா வனிலா ஃப்ளேவர் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் வைங்க, இல்லைனா ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கட்டியானோன்னு எடுத்து ஐஸ்கிரீம் மேக்கரில் ஊற்றி ஆன் பண்ணிடுங்க. ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் ஓட விடுங்க. ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க இந்த ஸ்டேஜில் அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா நொர பொங்க அடிச்சுட்டு திருப்பி டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரம் செட்டாக வச்சு எடுத்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தயார். ஐஸ்கிரீம் மேக்கர் பண்ணுறவங்க இப்படி 40 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கட்டியாக வரும். இது நல்லா செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஹார்டாக செட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா திருப்பியும் அந்த டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தயாராயிரும். இப்போ நான் வந்து இதை டப்பாவில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு திருப்பியும் ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஃப்ரீசரில் போட்டு எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஹார்டாக செட் ஆகிருக்கும். ஒரு 2 ஹவர்ஸில் பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தயார். இது நீங்கள் அப்படியே ஸ்கூப் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஃப்ளேவர், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்புகிற ஒரு ஃப்ளேவர். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம். இதை சர்வ் பண்ணும்போது நான் வந்து கொஞ்சம் பட்டர்ஸ்காட்ச் பீசஸை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூனை வந்து மேலாப்பில் தூவி சர்வ் பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.